இந்த கூட்டத்தின் வாயிலாக மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
போது இந்த நெல்லை பகுதியிலே, அப்போ நெல்லை நகர கழகம் அத்தனை கூட்டங்களும்
கழகத்தின் முப்பெரும் விழா மற்றும் பவள விழாவில் சிறந்த பகுதி அண்ணாச்சி அவர்கள் உரையாற்றுவதற்கு முன்னாடியே ஒரு சின்ன இது, நமது நெல்லை மாநகர கழகத்தின் சார்பார்கள், சார்பணியின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், தலைவர்கள் மற்றும் உங்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். நம்ம உண்மையிலே உள்ளபடியே சொன்னோம்னா நம்ம அனைவரும் நெசவாளர் அணியின் செயலாளர் அண்ணன் திரு பெருமாளன் அவர்களே, மாநில மகளிர் தொண்டர் அணியின் செயலாளர் மரியாதைக்குரிய தச்சை சுப்பிரமணியன் அவர்களே, பாளை பகுதி கழக செயலாளர் ஆண்டன் செல்லதுரை அவர்களே, மாநகர துணைச் செயலாளர் மாமா
இருக்கின்ற அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நடைபெறுகின்ற பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு அவருக்கு வாழ்த்துகின்ற ஒரு வாய்ப்பை தந்ததற்கு நகர கழகத்திற்கு, மாநகர கழகத்திற்கு என்னுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொகுதியாக ஆக்கி தரணுங்கிற பொறுப்பையும் சொல்லி அந்த அளவுக்கு உங்களுடைய பணி அமைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.